வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திருமணம் வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஃபினான்ஸ் சப்போர்ட் டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ நீ இந்த எதில் தான் இவங்க தலையிடணும் இல்லை, வாக்குறுதி நிறைவேற்றலை, இந்த லட்சத்தில் பார்லிமெண்ட் நாற்பது வேணுமாமா, அடுத்து பிரசாந்த் கிஷோர் வச்சு சட்டசபை வேணுமாமா, ஏன் குடும்பத்தை கொள்ளையடிக்க, இன்னும் பத்து தலைமுறை ஆனாலும் சொத்து சேர்த்து வைக்க, தானே சாப்பிட்ணும், மக்கள் பிச்சைக்காரன் ஆகணும். அதுதான் இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸோடது. கேட்டால் திராவிட மாடல், அது ஒரு குப்பை மாடலாக கூடி இருக்கும். இப்போ பாருங்கள், நீதிபதியை வந்து அந்த சவுக்கு சங்கர் கைதில் அவர் குண்டா சட்டாஸ் போட்டிருந்தாங்க. அந்த டிஜிபி வந்து ஃபாரின் போயிட்டார் என்னன்னு தெரியல. இப்போ அவர் உடனே அந்த நீதிபதி வந்து ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கிட்ட வந்து ரெண்டு பேர் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. அவரே சொல்லியிருக்கார், அது அயர் போலீஸியலா அயர் அரசியல்வாதியா அப்படின்றது தெரியல, மேலிடத்துலேருந்து வந்தாங்க, டேரெக்டாக வந்து வந்து போலீஸ் தரப்புலையா என்னன்னு தெரில. அது மாதிரி இவ வந்து குண்டாஸே குண்டாஸ் போட்டது அவங்களா தான் இருக்கும் இவங்க ஸ்டாலின் அரசாங்கம் சொல்லி. அப்போ குண்டாஸில் இருக்கிறவர் மதில் அந்த அட்வொகேட் ஜெனரல் வந்து மனு தாக்கல் செய்கிறார், அவகாசம் கேட்டார். ஆனால் குண்டாஸ் உத்தர தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து உத்தரவை ரத்து செஞ்சார் அந்த ஜிஆர் சாமிநாதன். அப்போது பதில் மனு தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டும், அதன்பின் இந்த வழக்கை இறுதியாக விசாரிக்கலான்னு நீதிபதி உதா ரெண்டு பேர் ரெண்டு விதமாக கொடுத்தாங்க பாலாஜி. அப்போ மூணாவது நீதிபதி விசாரணைக்கு இந்த வழக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு பேர் எங்கிட்ட வந்தாங்க. அப்போ அந்த ரெண்டு பேர் யார் வந்து தீர்ப்பு மாற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த ரெண்டு பேர் மேலேயும் அவமதிப்பு வழக்கு போடலான்னு சொல்லி அது ஒரு இது போயிட்டுருக்கு. அப்போ வழக்கை உடனடியாக விசாரணைக்கு எடுத்து குறித்து நீதிபதி சுவாமிநாதன் தன் உத்தரவில் மேல்மட்டத்தில் உள்ள இருவர் என்னை நேரில் சந்தித்தனர், தகுதி அடிப்படையில் இந்த வழக்கை விசாரிக்க அவர்கள் விரும்பவில்லை. அப்போ வளைக்க பார்க்குறான் சட்டத்தை. அவர்கள் என்னிடம் பேசி அழுத்தம் கொடுத்திருக்காவிட்டால் அட்வொகேட் ஜெனரல் கூறியபடி வழக்கமான நடைமுறை பின்பற்றியிருப்பேன். அட்வொகேட் ஜெனரல் என்ன சொன்னார்? அவகாசம் கேட்டார். அப்போ தான் அவர் முழிச்சுக்கிட்டார். அவ்வளோ சார். ஸோ நோட்டீஸ் பிறப்பித்தால் என்னை பிறப்பித்தொழில் நோக்கம் நிறைவேறியிருக்கும். ரிட் விதிமுறைகளையும் எதையும் நான் மீறவில்லை, ஆவணங்களையும் பார்த்த மாத்திரத்தில் சட்டவிரோத உத்தரவு என தெரியும் பட்சத்தில் அதை ரத்து செய்யலாம் என கூறியுள்ளார். நீதிபதி சுவாமி நேரில் சந்தித்தவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் அனுப்பியுள்ளார். இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் இவருக்கு சப்போர்ட். அப்போது இதில் வந்து அந்த கொளத்தூர் மணி இதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து ராஜீவ்காந்தி குற்றவாளியிலே இருந்தாலும் தீகா சம்பவம் இவங்கெல்லாம் வந்து அவர் மேலே இது பண்ணுறாங்கன்னா பல வக்கீல் தரலுவாங்க, தெரியாதா? இதைத்தான் ஆர்எஸ் பாரதி இவங்களுக்கு சட்டத்தை வளைக்கிறது தான் கருணாநிதிபுரிலேருந்தே அந்த ச நீதிபதி எல்லாமே அவங்க செட் அதை தான் இவன் நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி.
காரணம் உள்ள அந்த மாதிரி இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சிட்ருக்காங்க. வக்கீல் வாதாட இல்லாட்டி தீர்ப்பு வாங்க, இப்படித்தான் அவங்க பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவர் அதை கேட்கல. இப்போ அந்த வந்த ரெண்டு பேர் மூலியம் அவமதிப்பு வழக்கு போடலாம். ஏன்னா எங்கே போய் நிற்கிது பாருங்கள், நீதி நீதிமன்றத்துக்குள்ளே போய் நிற்கிறாங்க இந்த குரூப்பு. அப்போது பாதுகாப்பு போலீஸார் இருப்பார். நீதிமன்றத்தில் உள்ள அறை என்றால் உதவியாளர் இருப்பார். அதனால் தன்னை சந்திக்க வந்தவர்களை அங்கேயே பிடித்து கொடுத்திருக்கலாம். நீதி பரிபாலன முறையில் கொடுப்பதால் தான் சங்கருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரணைக்கு எடுத்து தண்டனை வழங்கினார். அப்படிங்கும்போது இந்த இருவருக்கு எதிராகவும் அவமதிப்பு வழக்கை விசாரணைக்கு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வழக்கில் அட்வொகேட் ஜெனரல் பதில் மனுக்கள் தாக்கல் செய்ய அவகாசம் கேட்டுள்ளார். மற்றொரு நீதிபதி பாலாஜியும் பதிலளிக்க அரசை அனுமதிக்க வேண்டும் என கூறியுள்ளார். ஸோ விசாரணைக்கு வந்த நிலையில் குண்டர் சட்டம் ரத்து செய்துள்ளார். ஆனால் அரசு வழக்கிய பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கேட்டுள்ளார். அவகாசம் அளித்து தான் விசாரித்துள்ளார் அப்படிங்கிற இதை குறித்து இந்து முன்னணியில் வந்து காடேஸ்வரன் அவர் வந்து தமிழகம் சர்வாதார ஆட்சி சர்வாதிகார ஆட்சி அப்படின்ட்டார். ஸோ முப்பதாம் தேதி மோடி வந்து பிரச்சாரம் முடியும் போது கன்னியாகுமரி வந்து விவேகானந்தர் பாறையில் முப்பது பிரச்சாரம் முடிஞ்சிச்சுன்னா முப்பத்தொன்னில் ஒன்றாந்தேதி அங்கே ஓட்டிங் ஒரு ஐம்பத்தேழு தொகுதி. முப்பதும் தேதி வந்து முப்பது முப்பத்தொன்று ஒன்று மூணு நாள் வந்து இங்கே தியானத்தில் ஈடுபட போகிறார் கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி. இது போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்பது உத்தரகாண்டில் இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் தியானம் பண்ணார். அது மூணு நாள் இங்கே தமிழகத்துக்கு வர போகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஜூன் நாலு கனவு தகர்க்கப்படும்ட்டார். இதில் வந்து யார் இப்போ முதல்லையே பிரதமர் கேண்டிடேட் சொன்னால் உடஞ்சி போயிடும் கூட்டணி, அப்பவும் போயாச்சு. இப்போ கூட்டம் வந்து கொடுக்கும் மம்தா வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி கூட்டத்துக்கு கெஜ்ரிவால் எத்த உளறி கிடக்காடி ரெண்டாந்தேதி உள்ளே போட்டு மறுபடியும் எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்கன்ற அப்படி. முதல்ல இந்த ஊழல்வாதிகள் வந்து ஒன்ஸ் இப்போ பாருங்க பொன்முடி வெளில வந்து மந்திரி பதவி ஆகி ஆகிட்டு அப்படி உள்ளே போக வேண்டிய ஜாமீன் வாங்கி அந்த அந்த ஜாமீன் கொடுக்கும்போது அந்த வக்கீல் என்ன இத்தனை பேர் உள்ளே வரீங்க வக்கீலுக்கு அப்படின்னு ஒரு ஐம்பது கோடி கொடுத்து. அப்போது இந்த சட்டத்தை மேலே வித ஏதோ சட்டமெல்லாம் மாற்றினார் மோடி. வந்தப்பறம் இந்த மாதிரி சட்டத்தை கடுமையாக்கணும். கடுமையாக்கினா தான் நாளைக்கு தப்பு செய்ய பயப்படுவான் இந்த ஊழல் பெருச்சாளி. தப்பு செஞ்சு ஒன்று கன்விக்டட்னா உள்ளே வச்சிடணும் பத்து வருஷத்துக்கு, அவன் வயசு அதிலே கழியும். இங்கே பாருங்கள், தமிழகத்தில் குடிக்க வச்சு கள்ளச்சாராயம் ட்ரக்கு மோக மேடம் பீகார் குடி ஒரு பின்தங்கிய மாநிலம். அங்கே கூடி எட்டு வருஷமாக அந்த இதெல்லாம் டாஸ்மாக் இதெல்லாம் நிறுத்திட்டு அங்கே கூடி பல உயிரெல்லாம் போயிருக்கு. படிக்காத அவங்க கூடி ஓரளவு முன்னேறி வரா மாதிரி இருக்குது. இது ரெண்டாம் இடத்துலேருந்து கீழே போயிடுச்சு. எல்லாம் குடியார யாரும் வேலை செய்கிறதில்ல, கள்ளச்சாராயம் ஓடுது, மித்து மினசு அதான் சொல்கிறார். இப்போ வந்து இந்த மாதிரி அவ்வளோ லட்சத்தில் போகும், அவ்வளோ இதாக போயிட்டுருக்கு அவ்வளோமா. ஸோ தேர்தல் முடிப்பின் வடக்கு தெற்கு இருக்காது. என்ன காங்கிரஸ் திமுக இடம்பெற்றுள்ள இந்தி கூட்டணி கட்சியில் கனவு உலகத்தில் வாழ்கின்ற அக்கட்சியின் கனவு அடுத்த மாதம் நாலாம் தேதி தகர்க்கப்படும். மூன்றாவது முறையாக மோடி பிரதமர், இது காலத்தின் கட்டாயம். நாட்டை எதிர்க்கும் ஆதிக்க சக்தியின் கூட்டம் அதிகரித்துள்ளது. மேலே இருப்பு கீழே வரலாம், கீழே இருப்பு மேலே செல்லலாம். அதை பற்றி நாம் கவலை கொள்ளக்கூடாது. நமக்கு கொடுத்த வேலையை நாம் செய்து முடித்து விட்டோம் அப்படின்ற சொல்லிட்டார். ஸோ எவ்வளவு ஓட்டு சதவீதம் பெறப்போகிறோம் தான் முக்கியம். பிரதமர் மோடி அமித்ஷா உழைச்சிருக்காங்க, நாம் உழைத்தால் நம்ம இலக்கை அடைய முடியுன்ட்டார். அப்போது அதில் தான் ஜெயலலிதா குறிப்பிட்றாரு, பாஜக மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு, தனி மெஜாரிட்டி இடங்கள் தற்போது தாண்டிவிட்டோம், பிரித்தாளும் அரசியலை உருவாக்கிய திமுக, மாநில பிரதமர் பிரித்தாளுகிறார் என்றும் தமிழகத்துக்கு எதிராக இருக்கிறார் என்றும் மாய தோற்றத்தை ஏற்படுத்த வருகிறார். தமிழ் மக்கள் மீது பிரதமர் எப்போதும் அன்பு உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு. பாஜகவிடம் மதவாதம் இல்லை, மனிதவாதம் தான் இருக்கிறது, மனித நேயம் தான் சொல்கிறார். மாய தோற்றம் பண்ணுறாங்க. என்ன இந்து மதத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட இந்துத்துவ தலைவர் ஜெயலலிதா கரசேவலுக்கு ஆதரவு குரல் எழுப்பியதோடு ராமர் கோயில் தேவை என்று தொண்டரிடம் கையெழுத்து பெற்று அனுப்பியதையும் ஆதரித்தார் அப்படின்றத சொல்லிட்டார். அப்போது நாங்கள் ஜெயலலிதா இந்தியா முழுவதும் எடுத்து செல்ல விரும்புகிறோம், அவரை அதிமுக குறுகிய வட்டத்தில் வைக்க முயற்சி செய்யணுன்ட்டார். அந்த எஸ்டிபி கட்சி முஸ்லீம் கட்சியோட கூட்டணி வச்சதுனால ஜெயலலிதா இந்துத்துவவாதி ஆன்மீகவாதி இல்லைன்னு ஆயிருமா அப்படின்ட்டார். அதில் பாருங்கள், திருநாவுக்கரசு கூடி அன்றைக்கி ஜெ ஜெயலலிதா சேலையை பிடிச்சி இழுத்தா அப்படி துரைமுருகன் துச்சாதனன்னு சொன்னா அப்படி, அப்புறம் அப்புறம் இல்லைன்னு சொன்ன அப்படி எம்பி சீட்டு கிடைக்கணும்னு நினச்சி கடைசியில் திருச்சியில் கிடைக்கல. இப்போ ஆன்மீகவாதிங்கிற அப்படி மாற்றி மாற்றி பேசுகிறேன். அரசியல்வாதி அப்படித்தானே அந்த மாதிரி இருக்குது. ஸோ நாலாம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆகும் கட்சிகள் நிலமை? இங்கே மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் உள்ள கட்சி கெஜ்ரிவால் கட்சியில் என்ன நிலமை ஆகும்னு தெரியாது. வெஸ்ட் பெங்காலையும் அப்படி தான், நாற்பத்தி எட்டு சீட்டு அது இருக்குன்னா நாற்பத்தி ரெண்டு சீட்டு சாரி இருக்குன்னா அதில் போன தடவை பதினேழு சீட்டு, அதுக்கு மேலே இந்த தடவை போகுன்றாங்க பிஜேபி. ஏன்னா அங்கே வந்து இந்த சந்தாக்களி ஒரு பிரச்சனை இருந்தது இல்லை, ட்ரைப்ஸ் பிரச்சனை அதெல்லாம் இருக்குது. பலவிதமான இந்த ஆட்சி தான் ஒரு மாதிரி தான் போயிட்டுருக்காங்க, பழி வாங்கும் நடவடிக்கை. ஸோ அதெல்லாம் மாறும் மாறணும். ஸோ பல நடவடிக்கைகள் இருக்க போகிற வந்தனையும் அதில் ஒன்று இந்த மாதிரி ஊழல் கட்சிகள் இது. பார்ப்போம், இன்னும் ஒன் வீக் தான். நன்றி, ஜெயஹிந்த்.